ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளிநாட்டு வாழ்க்கையை பற்றி கொஞ்சம் எனக்கு தெரிஞ்சதை நான் ஷேர் பண்ணலான் இருக்கேன். இது எது யாருக்கான வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் தங்கச்சியோட கொழுந்தனார் வந்துட்டு ஃபாரினில் இருக்காங்க. ஸோ அவங்க போட சொன்னதுனால இந்த வீடியோ நம்ம போட்டுட்ருக்கோம். ஏன்னா வந்துட்டு அவங்க வந்துட்டு ஃபஸ்ட்டு ஃபாரின் போகிறதுக்காக ட்ரை பண்ணியிருக்காங்க. படிச்சிருக்காங்க, இன்ஜினியரிங் முடிச்சிருக்காங்க. ஃபாரின் போகிறதுக்காக ட்ரை பண்ணியிருக்காங்க. எல்லோரும் என்ன நினைப்போம், நம்ம வாழ்க்கையில் சீக்கிரம் நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகணுங்கிறது எண்ணம், எல்லாரோட எண்ணமாக இருக்கும். அப்போல்லாம் பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறது, ஃபஸ்ட்டு நான் இதை சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் அதுக்குள்ளே போகலாம். இது வந்துட்டு அவங்க போட சொன்னதுக்காக, ரிக்வஸ்ட் பண்ணதுக்காக நம்ம இந்த வீடியோ போடுறோம். பார்ட் ஒன் அவங்களுக்காக நம்ம வந்து part one, part two, part three அப்படின்னு போடலாம். நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை ஷேர் பண்ணலாம். நீங்கள் பார்க்குற யாராக இருந்தாலும் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது நிறைய டைம் அவங்க சொன்னதுனால எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக இது உங்களுக்காக டெடி டெடிகேட் பண்ணி தான் நான் போடுறேன். அவங்க ஃபாரின் கத்தாரில் இருக்காங்க, கண்டிப்பாக அவங்க பார்ப்பாங்க அவங்க பார்ப்பாங்க. ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் எனக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்கிறேன். இந்த வெளிநாட்டு மோகம் எங்கேருந்து வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அடித்தட்டு, அதாவது ரொம்ப கீழ்த்த, ரொம்ப அதிகமாக வந்து போகிறது யாருன்னா ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம், அடிமட்டத்தில் இருப்போம் இல்லையா, அது மாதிரி இருக்கிற குடும்பம். நாங்களாம் அப்படி தான் இருந்தோம். இப்போ கொஞ்சம் ஒரு படி ஏறி வந்திருக்கோம், அவ்வளோதான். அப்படி அப் அதுலேருந்து ஒரு குடும்பத்தில் ஒரு பையன் ஃபாரின் போனான்னா அந்த குடும்பம் அடுத்தடுத்த படியை நோக்கி போகுன்றதுக்காக தான் ஃபாரினை நோக்கி அப்போதைக்கு மக்கள் போயிட்டுருந்தாங்க. ஓகேயா? ஆனால் இப்போது பார்த்திங்கன்னா அது மாதிரி இல்லைங்க. முன்னாடி வந்துட்டு அந்த மாதிரி போனால் சீக்கிரம் வந்து சம்பாரிச்சிருவாங்க. வேலையும் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு இருக்கும், சம்பளமும் அந்த அளவுக்கு இருக்கும். சம்பாரித்து ஓரளவுக்கு அடுத்தடுத்த ஸ்டேஜை நோக்கி போயிட்டே இருந்தாங்க. அப்போ ஃபாரின் போனவங்களாம் ஒரு முப்பது வருஷம், இருபது வருஷம், ஏன் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி உள்ளவங்களாம் கண்டிப்பாக போனவங்க, பத்து வருஷம் கூட எடுத்துக்கலாம், முன்னாடி போனவங்க எல்லாமே ஓரளவுக்கு லைஃப்பில் இருப்போம், நல்லா தான் இருக்காங்க. மக்கள் என்ன இப்போ பண்ணுறாங்க, நினைக்கிறாங்க அப்படின்னா அதே விஷயத்தை இப்பயும் பண்ணுறாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம இந்தியா வந்து நிறைய வந்து முன்னேறிட்டு வருது. அது வந்து நிறைய பேருக்கு தெரியுதா தெரியலையான்னு எனக்கு தெரியல. முன்னேறிட்டு வருது. கண்டிப்பாக நம்ம நாட்டிலே சம்பாதிக்கலாம். ஆனால் அதுக்கான இடத்த தேர் தேர்ந்தெடுக்கிறது தான் சரியான இடத்த தேர்ந்தெடுக்கிற இடத்துல நம்ம இருக்கோம். சரியா? அதை அப்படி தேர்ந்தெடுத்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு நம்ம ஃபாரினை நோக்கி தே போக தேவையே கிடையாது. ஏன் அப்படி அப்படி ஏன் அங்கே போக வேண்டாம்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா, நம்மளோட வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற காலகட்டம்னு பார்த்திங்கன்னா அந்த இருபத்தி ரெண்டுலேருந்து முப்பத்தி அஞ்சு வயசுக்குள்ளே தான் கொஞ்சம் அந்த நல்லாயிருக்கும் அந்த லைஃபு. அந்த லைஃப்பையே நம்ம அங்கே போய் இழக்கிறோம், ஃபஸ்ட் ஒன். ரெண்டாவது பார்த்திங்கன்னா கல்யாணம் ஆகலைன்னா அம்மா, அப்பா, அக்கா, தங்கச்சி, அக்கா குழந்தைங்க, அண்ணன் குழந்தைங்க, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நம்ம இழந்துடுறோம். மூணாவது பார்த்திங்கன்னா, ஒரு நல்லது கெட்டது, நம்ம பாட்டியாக இருப்பாங்க, நம்ம ரொம்ப ரிலேட்டிவாக இருப்பாங்க, ஆனால் வர முடியாது. இது மாதிரி நல்லது நல்ல விஷயங்கள் கெட்ட விஷயங்கள் எது நடந்தாலும் நம்மளால் சீக்கிரம் வர முடியாது. ஓகேவா? அந்த மாதிரி இந்த மாதிரி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். நிறைய விஷயத்த நம்ம இழந்துட்டு தான் ஒரு கோ இன்னும் சொல்லப்போனால் இன் இன்றைக்கும் வந்துட்டு பார்த்திங்கன்னா நீங்கள் பார்க்குற எல்லாருமே சொல்லுவீங்க, இன்றைக்கும் நம்ம பார்த்திங்கன்னா நம்ம எங்கே சென்னையில் இருந்தாலும் சரி தான், பெங்களூரில் இருந்தாலும் சரி தான், எந்த ஊரில் இருந்தாலும் சரி தான், நம்ம ஊரில் ஒரு கோவில் விழானா நம்ம ஓடி ஓடியாந்துருவோம். உண்மை தானேங்க இது. அதில் ஒரு சின்ன சந்தோஷம் இருக்குது. நம்ம எவ்வளோ பெரிய மாலுக்கு போனாலும் சரி தான், நம்ம எவ்வளோ பெரிய ஷாப்பிங் எதுக்கு போனாலும் சரி தான், ஆனால் வந்துட்டு நம்ம ஊரில் நடக்கிற கோவில் விசேஷம் மாதிரி வரவே வராது. அதையும் மிஸ் பண்ணுறாங்க ஃபாரினில் இருக்கிறவங்க. ஸோ அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, கரெக்டான படிப்பை தேர்ந்தெடுங்க. ஓகேங்களா? இன்ஜினியரிங் இன்ஜினியரிங் இன்ஜினியரிங்கை நோக்கி தான் எல்லோரும் போயிட்டுருக்கீங்க. கரெக்ட் கரெக்டான படிப்பை தேர்ந்தெடுத்தீங்கன்னா நம்ம ஃபாரின் போக வேண்டிய அவசியமே இல்லை. நினைக்கிறோம் சீக்கிரம் போய் அங்கே சம்பாரித்து நம்ம பெரிய ஆயிடலான்ட்டு. அதுக்கு எவ்வளோ விஷயங்களை நம்ம வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணுறோங்கிறது அங்கே இருக்கிறவங்க எல்லாருக்குமே தெரியும். இன்னும் கொடுமை என்னென்னா, நான் ஏற்கனவே போன வீடியோலேயே போட்டிருக்கேன், கல்யாணம் பண்ணி விட்டுட்டு ஒரு பத்து மாதமோ ஒரு எட்டு மாதமோ இருந்துட்டு ஃபாரின் ஓடிடுறாங்க. திருப்பி வரும்போது குழந்தை அந்த அப்பாவை பார்த்து யாருன்னு கேட்குது. அந்த மாதிரி இருக்குது. ஆனால் இப்போ குறைஞ்சிருக்கு, ஃபாரின் போகிறது கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இது குறையணும். அப்துல் கலாம் சொன்னார், அப்துல் கலாம் ஐயா சொன்னார், வல்லரசு நாடு ஆகும் அப்படின்ட்டு. கண்டிப்பாக என்னை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு வந்து நம்ம நாடு வந்து எவ்வளவோ நிறைய விஷயம் பார்த்திங்கன்னா நிறைய முன்னேறிக்கிட்டு தான் இருக்குது தொழில் சார்ந்த விஷயங்களில். ஸோ அதனால் நம்ம வந்துட்டு நிறைய பேருக்கு நிறைய விஷயம் தெரியறதில்லன்னு தான் நான் சொல்லுவேன். முன்னாடிலாம் சென்னையில் வந்து படித்தவங்களுக்கு தான் வேலை, அப்போல்லாம் கிடையாது. இன்றைக்கி சென்னை வந்துட்டாலே உன்னால் பிழைக்க முடியும். சென்னைன்னு கிடையாது, சென்னை, பெங்களூர், மதுரை கூட இப்போ ஒரு டெவலப் ஆகிடுச்சி. அதனால் வந்துட்டு இந்த ஃபேமிலிஸ்லாம் அனுப்பாதீங்க. உண்மையாகவே நீங்கள் நினைக்கிறீங்க உங்களுக்காக உங்கள் குடும்பத்தில் ஒருத்தவங்க போய் கஷ்டப்பட்டுட்ருக்காங்க, என்னடா அவங்க கொழுந்தனாரை பற்றி பேசுகிறேன்னு சொல்லிட்டு வேறு விஷயங்கள் பேச, அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். சும்மா மேலோட்டமாக இதை பேசுவோம். அனுப்பாதீங்க. ஏன்னா இங்கேயே நல்ல வேலை. இப்போ சென்னை போனீங்கன்னா ஒரு ஃபஸ்ட்டு தாங்க கஷ்டமாக இருக்கும். சென்னையில் ஃபஸ்ட்டு போனோடனே தான் கஷ்டமாக இருக்கும். சென்னை வாழ்க்கையை ஏற்றுக்க முடியாது. நான்லாம் போய் அழுதுருக்கேன். என் புருஷனோட போய் இருக்கும்போதெல்லாம் ஒரு ஒன் இயர் கிட்டே எனக்கு சென்னையே பிடிக்காது, அழுதுருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு தான் கஷ்டமாக இருக்கும். போக போக சென்னையை விட் சென்னையை விட நமக்கு வந்து வேறு எங்கேயும் பிடிக்காது, அது மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் ஒரு நல்ல நல்ல விஷயங்களுக்கு மட்டும் இங்கே வந்துட்டு வெளியில் நம்ம நம்ம நான் இந்தியாக்குள்ளாரே எங்கேயோ இருந்துக்கிட்டு நம்ம சம்பாதிக்கிற வழியை பாருங்கள். ஏன்னா சில அது வந்து என்ன சொல்கிறது, அதை அனுபவிக்கிறவங்களுக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும். குடும்பத்தை விட்டுட்டு, வீட்டை விட்டுட்டு, சின்ன சின்ன சந்தோஷ சந்தோஷங்களை விட்டுட்டு இந்த நிமிஷம் ஒரு சந்தோஷமாக நம்ம இருந்திருப்போம், அதையும் அவங்க மிஸ் பண்ணிவிட்டு அவங்க அங்கே கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அவங்களோட நிலைமை என்னங்கிறத நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஒவ்வொரு அதாவது ஒவ்வொரு நாட்டை பற்றியும் கொஞ்சம் நம்ம மேலோட்டமாக பார்க்கலாம். உங்களுக்கு நான் தப்பாக ஏதாவது சொல்லியிருந்தா கூட, உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் தெரிஞ்சிருந்தால் கூட நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்ட் ஒன்லேருந்து பார்ட் ஃபைவ் வரைக்கும் போடுவேன். அது முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா அவங்க பேர் அரவிந்த், அவங்களுக்காக மட்டும்தான் டெடிகேட் பண்ணுறேன். ஏன்னா அவங்க போட சொன்னதுக்காக தான் நான் இதை பற்றி பேசிகிட்டு இருக்கேன். ஏற்கனவே வெளிநாட்டை பற்றி காமனாக பேசியிருப்பேன், அதனால் என்னென்ன கஷ்டப்படுறாங்கன்னு. ஆனால் வந்து ஒவ்வொரு நாட்டிலையும் போய் அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, எவ்வளோ கடன் வாங்கிட்டு போகிறாங்கன்னு நம்ம வந்து அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம் கண்டிப்பாக. இன்னொரு விஷயம், கடன் வாங்கிட்டு போகாதீங்க. அந்த கடன் அடைக்கிறதுக்கே உங்களுக்கு ரெண்டு வருஷம் ஒரு வருஷம் ஆகிடுது. அதுக்கப்புறம் நீங்கள் சம்பாரித்து சம்பாதிக்கிறீங்க, சம்பாரித்து மேலே மேலே போகிறீங்க ஒரு சில பேர். ஆனால் அவங்களோட கஷ்டம் என்னன்னு நம்ம இங்கே இருக்கிறவங்களுக்கு புரியாது. அவங்க சொல்லுவாங்க வார்த்தையாக, அந்த வார்த்தைகள் நம்ம காதில் விழுமே தவிர அந்த நிமிஷம் தான் நம்ம அதை உணருவோம். அடுத்த நிமிஷம் அதை தூக்கி போட்டு நம்ம நம்ம ஹாப்பியாக இருப்போம். ஆனால் அவங்க வந்து ஒவ்வொரு நிமிஷமும் பார்த்திங்கன்னா நிறைய மிஸ் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அதை வந்து அனுபவிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதனால இன்னொரு விஷயம் சொல்கிறேன், ஃபாரின்லேருந்து சம்பாரித்து பணம் அனுப்புனாங்கன்னா அதை வந்து அவங்களோட காசை வந்து நீங்கள் வந்து கரெக்டாக செலவு பண்ணுங்கள். அதை வந்துட்டு வந்து ஒரு வேல்யூ, நான் இங்கே சம்பாதிக்கிற காசை விட அங்கே கொடுக்குற காசை கொஞ்சம் வந்து நீங்கள் வந்து வேல்யூபிளாக பார்த்து நல்லபடியாக செலவு பண்ணுங்கள். வெட்டியாக செலவு பண்ணாதீங்க. ஏன்னா நம்ம இங்கே எல்லா சந்தோஷத்தையும் அனுபவிச்சுட்ருக்கோம். அவங்க எந்த ஒரு சந்தோஷத்தையும் அனுபவிக்கலை. இன்னும் சொல்லப்போனால் சில பேர் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு நிறைய விஷயங்களை பண்ணிகிட்டு இருக்காங்க குடும்பத்துக்காக. ஏன்னா அடுத்த கட்டத்துக்கு சீக்கிரம் போகணும் அப்படின்றதுனால நம்மளால் அதிக காசு நம்மளால் பார்க்க முடியலையே அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக டெய்லி ஆயிரரூவா ஐநூறுரூவா கொடுத்தா நம்ம குடும்பம் இங்கேருந்து எப்படி முன்னேறுன்றதை நினச்சிக்கிட்டு தான் ஃபாரினில் போய் கஷ்டப்படுறாங்க. இதை பற்றின நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நல்லா பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.